இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் காலை செய்திகள். வழங்குவதற்காக உமா சிவகுமார். முக்கிய செய்திகள். கர்ப்பிணி பெண் உயிரிழப்புக்கு காரணமான போக்குவரத்து காவல் ஆய்வாளருக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கடும் கண்டனம். மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை காவு வாங்கும் துறையாக மாறியுள்ளதாக விமர்சனம். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படுமா? தமிழகம் உள்ளிட்ட நான்கு மாநில பிரதிநிதிகளுடன் மத்திய அரசு இன்று முக்கிய ஆலோசனை. கௌரவ கொலைகளை தடுக்க சிறப்பு புகார் பிரிவு அமைக்கப்படும். உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல். பொதுமக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி பாஜக அரசு தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. எட்டு சதவீத கேளிக்கை வரியை நீக்க வலியுறுத்தல். வரும் பதினாறாம் தேதி முதல் திரையரங்குகள் மூடப்படும் என திரையரங்கு உரிமையாளர்கள் அறிவிப்பு. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். விரிவான செய்திகள். கர்ப்பிணி பெண் பலியாக காரணமான காவல்துறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த், மக்களை காக்க வேண்டிய காவல்துறை காவு வாங்கும் துறையாக இல்லாமல் சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி திருவெறும்பூர் கணேச ரவுண்டானா பகுதியில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த தம்பதி ராஜா மற்றும் உஷாவை காவல்துறையினர் கையை காட்டி நிறுத்தியதையும், அவர் நிற்காமல் சென்றதால் ஆய்வாளர் காமராஜ் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் சென்று அந்த தம்பதி சென்ற இருசக்கர வாகனத்தை எட்டி உதைத்ததில் நிலை தடுமாறி உஷா உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். மக்களை காக்க வேண்டிய காவல்துறை தமிழக அரசின் ஏவல் துறையாக செயல்படுவது வேதனையாக உள்ளது என கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். ஒருபுறம் மன உளைச்சலால் காவலர்கள் தங்களை தாங்களே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொள்ளும் நிலையும் தமிழ்நாட்டில் பார்க்க முடிகிறது என்றும், அதேபோல் அராஜகத்தில் ஈடுபடும் காவல்துறையினரையும் இதே தமிழ்நாட்டில்தான் பார்க்க முடிகிறது எனவும் கேப்டன் தெரிவித்துள்ளார். இந்த குறைபாடுகள் அனைத்தும் ஆட்சி நிர்வாகம் சரியில்லாததன் வெளிப்பாடாகவே பார்க்க வேண்டியுள்ளதாக கேப்டன் விமர்சித்துள்ளார்.
மேலும் காவல்துறையினர் மாதத்திற்கு ஒரு கோடிக்கு மேல் மக்களிடத்தில் வசூல் செய்ய வேண்டும் என இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பேசிக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ள கேப்டன், வசூலிப்பதையும் ஊழல் செய்வதையுமே குறிக்கோளாக வைக்காமல் மக்களுக்கு சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என கேப்டன் வலியுறுத்தியுள்ளார். உயிரிழந்த அப்பாவி கர்ப்பிணி பெண் குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ள கேப்டன், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நடக்காத வண்ணம் நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்தின் கடமை என குறிப்பிட்டுள்ள கேப்டன், மக்களை காக்க வேண்டிய காவல்துறை மக்களை காவு வாங்கும் துறையாக இல்லாமல் சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய நான்கு மாநில அரசு பிரதிநிதிகளுடன் மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. காவிரி விவகாரத்தில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் தமிழகத்திற்கு நூற்று எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து டி எம் சி நீர் திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. பெங்களூரு குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு கர்நாடகாவுக்கு கூடுதலாக பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து டி எம் சி தண்ணீரை கூடுதலாக ஒதுக்கியது. மேலும் காவிரி மேலாண்மை வாரியத்தை ஆறு வாரங்களுக்குள் அமைக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தண்ணீரின் அளவை குறைத்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தமிழகத்திற்கு அநீதி இழைத்திருப்பதை காட்டுவதாக கூறி தமிழக விவசாயிகள், அரசியல் கட்சியினர் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து முதலமைச்சர் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. பின்னர் அனைத்துக் கட்சி தலைவர்கள் குழுவினர் முதலமைச்சர் தலைமையில் பிரதமரை நேரில் சந்தித்து அழுத்தம் கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் பிரதமர் அலுவலகம் சார்பில் அதற்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என கர்நாடக அரசு அறிவித்தது. ஆனால் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் பணிகள் தொடங்கிவிட்டதாக மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹவால் தெரிவித்தார். கர்நாடகாவில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை மனதில் கொண்டு மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தாமதப்படுத்துவதாக தமிழக அரசியல் கட்சியினர் புகார் தெரிவித்தனர். இந்நிலையில் காவிரி விவகாரம் தொடர்பாக ஆலோசனை செய்வதற்காக தமிழகம், கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய நான்கு மாநில அரசு பிரதிநிதிகளுக்கு மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் அழைப்பு விடுத்தது. அதன்படி நான்கு மாநில பிரதிநிதிகளுடன் டெல்லியில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ஆனால் ஆறு வாரங்களுக்குள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் மத்திய அரசு நான்கு மாநிலங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பது வெறும் கண்துடைப்பு நாடகம் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கௌரவ கொலையை தடுக்க சிறப்பு புகார் பிரிவு அமைக்கப்படும் என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் அளித்துள்ளது.
வெவ்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்யும் நிலையில் அதை ஏற்க மனமின்றி கௌரவ கொலை செய்யும் நிகழ்வுகள் நாடு முழுவதும் அரங்கேறி வருகிறது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பொதுநல வழக்கில் வெவ்வேறு சாதியைச் சேர்ந்த தம்பதியை பிரிக்க மூன்றாவது நபருக்கு அதிகாரம் கிடையாது என்றும், கட்ட பஞ்சாயத்து செய்து தம்பதியை பிரிப்பது சட்டப்படி குற்றம் என்றும் உச்சநீதிமன்றம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கலப்பு திருமணம் செய்த தம்பதியை பிரிப்பதை தடுக்கும் வகையிலான சட்ட திருத்தம் கொண்டு வருவது குறித்து இருபத்தி மூன்று மாநிலங்கள் அளித்த ஆலோசனையை ஆய்வு செய்ததாக நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் கௌரவ கொலையை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதில் அளித்த மத்திய அரசு, கௌரவ கொலை கட்ட பஞ்சாயத்து செய்து தம்பதியினரை பிரிப்பதை தடுக்க காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. மேலும் கலப்பு திருமணம் செய்த தம்பதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கவும் இது தொடர்பான புகார்களை பெறவும் நாடு முழுவதும் சிறப்பு புகார் பிரிவை அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கர்நாடக மாநிலத்திற்கான மூவர்ண கொடியை முதலமைச்சர் சித்தராமையா வெளியிட்டார். விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கர்நாடகாவுக்கு என தனி கொடியை வடிவமைக்க கடந்த ஆண்டு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழு கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி கொடி வடிவமைப்பிற்கான அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. அதில் மஞ்சள், வெள்ளை மற்றும் சிவப்பு என மூன்று நிறங்களை கொண்ட கொடியின் நடுவில் வெள்ளை நிறம் இருப்பதுடன் மாநில அரசின் சின்னம் அதில் இடம்பெற்றிருந்தது. கன்னட ஆதரவு அமைப்புகள், ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினரின் ஒருமித்த கருத்துடன் முதலமைச்சர் சித்தராமையா இந்த கொடியை வெளியிட்டார். அரசின் எட்டு சதவீத கேளிக்கை வரியை எதிர்த்து பதினாறாம் தேதி முதல் திரையரங்குகளை மூட உள்ளதாக திரையரங்கு உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினர் டிஜிட்டல் சேவை அமைப்புகளின் கட்டண விகிதங்களை எதிர்த்து கடந்த ஒன்றாம் தேதி முதல் புதிய படங்களை திரைக்கு கொண்டு வராமல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் திரையரங்குகளில் வசூல் குறைந்துள்ளது. கூட்டம் வராததால் பல தியேட்டர்களில் சினிமா காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திரையரங்குகளுக்கு அரசு விதித்துள்ள எட்டு சதவீத கேளிக்கை வரியை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் திரையரங்குகளுக்கான உரிமத்தை மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பித்துக் கொள்ளவும், திரையரங்குகளில் உள்ள இருக்கைகளை குறைத்துக் கொள்ளவும் அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பதினாறாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகளை மூடி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவது என்று கூட்டத்தின் போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மத்தியில் ஆளும் பாஜக பொதுமக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி தேர்தல்களில் வென்று வருகிறது என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மூன்று நாள் பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள ராகுல் காந்தி சிங்கப்பூர் பல்கலைக்கழக மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி தேர்தல்களில் வெற்றி பெற்று வருவதாக விமர்சித்தார். இனிவரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பாஜகவை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெறும் என்றார். ஏராளமான சவால்கள் நம்முன் உள்ளதாகவும் அதனை எதிர்கொண்டு காங்கிரஸ் கட்சி மக்கள் விரும்பும் மகத்தான ஆட்சியை தரும் என்றும் ராகுல் காந்தி அப்போது தெரிவித்தார். குக்கர் சின்னம் மற்றும் அதிமுக அம்மா அணியின் பெயரை ஒதுக்க கோரி டிடிவி தினகரன் தாக்கல் செய்த வழக்கின் மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது. சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதை அடுத்து உள்ளாட்சித் தேர்தலில் குக்கர் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதேபோல் தனது அணிக்கு அதிமுக அம்மா அணி என்ற பெயரை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் டிடிவி தினகரன் தலைமையிலான அணிக்கு கட்சி பெயர் மற்றும் சின்னம் ஒதுக்க முடியாது என தேர்தல் ஆணையம் பதிலளித்தது. டிடிவி தினகரன் தனது கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யாததால் கட்சியின் பெயர் ஒதுக்க முடியாது என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த வழக்கில் தினகரன் தரப்பு, முதல்வர் தரப்பு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் தரப்பு வாதங்கள் என அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் இந்த வழக்கின் மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தான் மனித உரிமை மீறலில் ஈடுபடுவதாக ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இந்தியா புகார் அளித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை கவுன்சிலின் முப்பத்தி ஏழாவது கூட்டம் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐநா உறுப்பினர்கள், நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பங்கேற்ற பாகிஸ்தான் பிரதிநிதி காஷ்மீரில் மனித உரிமை மீறல் நடைபெறுவதாக புகார் தெரிவித்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் பேசிய இந்திய அரசு செயலர் தேவி கும்மம், காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக பாகிஸ்தானின் கருத்தில் சற்றும் உண்மை கிடையாது என்றார். ஆனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பலுசிஸ்தான், சிந்து போன்ற பகுதிகளில் பாகிஸ்தான் எடுத்து வரும் நடவடிக்கைகளும் மனித உரிமை மீறல்களை பற்றியும் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை என்றார். ஜம்மு காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் அந்நாட்டு ராணுவமும் தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதல்களில் ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியாவுக்கு வருகிறார். அவருடன் மனைவி மேரி கிலாட் மெக்ரானும் வருகிறார்.
டெல்லி வரும் அவர் திங்கட்கிழமை வரை இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். முதல் கட்டமாக நாளை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசவுள்ள மேக்ரான் பின்னர் இரு நாட்டு தொழிலதிபர்களை சந்தித்து உரையாற்றுகிறார். இதேபோல் மார்ச் பதினோராம் தேதி சர்வதேச கருத்தரங்கில் பங்கேற்கிறார். இறுதியாக பனிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியின் மிர்சாப்பூரில் உள்ள எழுபத்தைந்து மெகாவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி உற்பத்தி உலையை தொடங்கி வைக்கிறார். பிரான்ஸ் அதிபர் வருகையின் போது அணுசக்தி ஒத்துழைப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, விண்வெளி, ஆற்றல்சார் துறைகள், தீவிரவாதம், பருவநிலை மாற்றம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டின் அதிபராக பதவியேற்ற பின்னர் இமானுவேல் மெக்ரான் முதல் முறையாக இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்களின் பாதுகாப்பை தமிழக அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார். சென்னையில் கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற மகளிர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், உலக பெண்கள் தினம் கடைபிடிக்கும் நேரத்தில் திருச்சியில் காவலர் தாக்கியதில் கர்ப்பிணி பெண் உயிரிழந்தது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் வழிப்பறி, பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் பெண்களின் பாதுகாப்பை தமிழக அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஒரு கர்ப்பிணி பெண் வந்து தன் ஹஸ்பண்டோட பைக்ல செல்லும் போது ஒரு காவல்துறை சேர்ந்த காமராஜ் அப்படிங்கிறவரால தாக்கப்பட்டு அந்த பெண் வந்து இன்னைக்கு அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்த ஒரு செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சோம். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, ஒரு காவல்துறை என்பது இந்த நாட்டுக்கு சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய ஒரு துறையா இருக்கணுமே ஒழிய மக்களின் உயிரை காவு வாங்கும் துறையாக இருப்பதை நிச்சயமாக கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக இந்த நேரத்தை நாங்க வன்மையாக அதை கண்டிக்கிறோம். இன்னைக்கு பெண்கள் தினத்துல இன்னைக்கு பெண்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய ஒரு அரசும் இன்னைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் லேடிஸ் சந்திக்க வேண்டியிருக்கு. எங்க பார்த்தாலும் செயின் ஸ்நாச்சிங், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னைக்கு பல ஈவெண்ட்ஸ் டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைகள் எல்லாம் மாறி சட்டம் ஒழுங்கை இந்த அரசு காப்பாற்றி மக்களுக்கான ஒரு அரசாங்கம் இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல எங்கள் சார்பாக ஒரு வேண்டுகோளை இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்க வைக்கிறோம்.
பெரியார் குறித்த பாஜக தேசிய செயலாளர் எச் ராஜாவின் கருத்து கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த், பெரியார் ஒரு யுகத்தின் நாயகன் என்றும் அவரை பற்றி பதிவிடும் முன் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்தியாவில் பணியாற்றும் இளம் பெண்கள் இடையே புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்துள்ளது ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், மும்பை, டெல்லி உள்ளிட்ட பத்து நகரங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வில் இருபத்தி இரண்டு முதல் முப்பது வயதுடைய இரண்டாயிரம் பெண்கள் உட்படுத்தப்பட்டனர். இதில் இரண்டு சதவீத இளம் பெண்கள் அதிகளவு புகைப்பிடிப்பவர்கள் என தெரியவந்துள்ளது. இவர்கள் ஒரு நாளில் ஒரு சிகரெட் பேக் அல்லது அதற்கு கூடுதலாக உபயோகப்படுத்துகின்றனர்.
பலர் அதிக நெருக்கடி மற்றும் பணி சார்ந்த அழுத்தம் ஆகியவற்றால் புகைக்கிறோம் என்றும், சிலர் உடல் எடை குறைப்பதற்காக புகைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். நாற்பது சதவீதத்தினர் ஒன்று அல்லது இரண்டு சிகரெட்டுகளை ஒரு நாளில் புகைக்கும் பழக்கம் உள்ளவர்கள் என தெரியவந்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானோர் மது அருந்தும் போது மட்டுமே புகைப்பதாக தெரிவித்துள்ளனர். ஒரு சிலர் சுதந்திரம் மற்றும் நாகரீகத்திற்காக புகைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். பல்வேறு நிகழ்வுகளை இனி சுருக்கமாக செய்தித் துறல்களாக காண்போம். மருத்துவ படிப்பில் சேர்வதற்காக நடைபெறும் நீட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மார்ச் பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நீட் தேர்வுக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அளிக்க இன்று வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் மேலும் மூன்று நாட்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மார்ச் பனிரெண்டாம் தேதி வரை நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. நீட் தேர்வு மே ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தற்போது தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தை அடுத்த பல்லாவரம் தாலுகா அலுவலகத்தில் வட்டாட்சியர் வில்பிரட் கிச்சன் என்பவர் மீது வேளச்சேரி நிலவரி தனி வட்டாட்சியர் குமரன் தாக்குதல் நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. உறவினர் ஒருவருக்கு வாரிசு சான்றிதழ் கோரி நீண்ட நாட்களாக காத்திருந்த குமரனுக்கும் வட்டாட்சியர் வில்பிரட் கிச்சனுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் முற்றியதால் வில்பிரட் கிச்சன் தாக்குதலுக்கு உள்ளானார். இந்த தள்ளுமுள்ளு நிகழ்ச்சிக்கிடையே அங்கிருந்த காவல்துறையினர் இருவரையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. குப்பை வரி என்ற பெயரில் அதிக அளவில் வரி வசூல் செய்வதை கைவிடக் கோரி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. மதுரையில் அந்த அமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் இருந்த கடைகளுக்கு மாற்று இடத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது.
வருகின்ற பத்தாம் தேதி குப்பை வரி என்பதை கணக்கிட்டு மிக அதிகமான கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குப்பை வரி என்பதை முழு அதிகமான கட்டணத்தை கட்ட இயலாது என்பதை வலியுறுத்தி வருகின்ற பத்தாம் தேதி மாவட்டத்தினுடைய தலைவர் செல்லமுத்து தலைமையிலே ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் ஊர்வலமாக சென்று மனு கொடுக்க இருக்கிறார்கள். மீனாட்சி அம்மன் இப்ப திருச்செந்தூரில நேற்று கடைகள் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒரு எழுபத்தோரு கடைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல கடைகள் ஒதுக்கி தருவதாக உறுதி தந்திருக்கிறாங்க. கடைகளை அமைப்பதற்கு அரசு முனைப்பாக நாங்கள் தருகிறோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள். அந்த உறுதிப்பாட்டை தவறினால் போராடுவதற்கும் அந்த வியாபாரிகளை பாதுகாப்பதற்கும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எந்த போராட்டத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் சென்னை கிண்டி காவல் நிலையம் அருகே மீனம்பாக்கம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வட்டார போக்குவரத்து அலுவலர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது வாகனங்களில் அதிக பாரம் ஏற்றிச் செல்வதை தவிர்க்க வேண்டும், சீட் பெல்ட் அணிய வேண்டும், குடிபோதையில் வாகனத்தை இயக்குவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. உலக பெண்கள் தினத்தையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் தேன் சுடர் பெண்கள் இயக்கம் சார்பில் நடைப்பயணம் நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகம் முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்ற இந்த நடைப்பயணத்தின் போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. தாய் தந்தைக்கு இறுதி காலத்தில் மகள் மட்டும் கடமை செய்ய வேண்டும் என்பதை கடந்து மகளும் கடமையை செய்யலாம் என கவிஞர் கலைவாணி தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் கல்வியியல் கல்லூரியில் உலக பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. முகமது சதக் அறக்கட்டளையின் தலைவர் முகமது யூசுப் முன்னிலையில் கல்லூரி முதல்வர் சோமசுந்தரம் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. தேர்தல் பணிகளில் இருந்து தங்களை விடுவிக்க கோரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் தாம்பரம் தாலுகா அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் நடக்கும் நாட்களை தவிர ஏனைய தேர்தல் பணிகளில் இருந்து அரசு பள்ளி ஆசிரியர்களை விடுவிக்க வேண்டும் என்று அப்போது வலியுறுத்தப்பட்டது. தாம்பரம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தங்களது கோரிக்கை மனுவை வட்டாட்சியர் சார்பாக துணை மண்டல வட்டாட்சியரிடம் ஆசிரியர்கள் அப்போது அளித்தனர். தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் சார்பில் மார்ச் ஐந்தாம் தேதி கைவினை கலைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். கைவினை கலைஞர்களுக்காக தமிழக அரசு சார்பில் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தை மாற்றுத்திறனாளிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை ஐந்து மாதங்களுக்கு முன்பாக இரண்டு மாதத்தில் முடித்து தருவதாக கூறிய வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்றளவும் அதனை செய்யவில்லை என்று புகார் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் ஊழலில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன். வணக்கம்.